மகாலக்ஷ்மியினுடைய ஒரு பெருமை என்ன அவளுடைய மகிமை என்னங்கிறத பார்க்க போறோம் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லும் பொழுது அவளுடைய அவதாரமானதே எப்படி அப்படின்னா பார்க்கடல் அசுரர்களும் தேவர்களும் கடையரா துர்வாச மகரிஷி இந்திரனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறார் இதனால அப்படின்னா அம்பாளுடைய மாலையானத அவர் சிரத்தின் மேல் வைத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற சமயத்துல ஐராவதத்தின் மேலே இந்திரன் அமர்ந்தபடி வரார் இந்திரனை பார்த்த துர்வாசனுக்கு தோன்றியது அம்பாள் தரித்த மாலையை இந்திரனிடத்துல கொடுத்தா சகல தேவர்களுக்கும் அந்த ஒரு பாக்கியம் சேருமே அவர்களால் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் சென்றடையுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அந்த மாலையை கொடுத்தாராம் இந்திரன் அந்த மாலையை இறங்கி வாங்கியிருக்கணும் அது கூட பண்ணாதக்கு ஐராவதத்துல அமர்ந்தபடியே அலட்சியமாக அந்த மாலையை வாங்கினார் அலட்சியமாக வாங்கினது பத்தாதுன்னு அது அப்படியே ஐராவதத்தின் தலை மேல வைத்தாராம் அப்ப என்னாச்சு நல்ல மாலை வாசனை அந்த வண்டு தேனி எல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னா நல்ல புஷ்பங்களும் தான் அந்த இடத்த சுத்த ஆரம்பிச்சுடும் வந்து அந்த மாதிரி என்ன அர்த்தம் இந்த யானையினுடைய தலையை சுத்துகின்றது காதுக்குள்ளெல்லாம் போற மாதிரி இருக்கு அதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருந்ததாம் பார்த்தது அந்த யானை தலையில இந்த பூ இருக்கிறதுனால தானே இவ்வளவு அதை எடுத்து கீழே போட்டு நசுக்கி விடுவோம் என்று அதை எடுத்து காலடியில போட்டு அதை சிதைத்து விட்டது அந்த யானை துர்வாசர் நடக்கிறது துர்வாசருக்கு அதுல ரொம்ப கோமம் வந்தது அம்பிகையினுடைய மாலைக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்ததை நான் ஒரு காலம் பொறுக்க மாட்டேன் அதனால உனக்கு சாபம் எல்லா சோபை சக்தி அனைத்தையும் இழந்து விடுவாயாக அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டார் அப்ப இந்திரன் தன்னுடைய தவறை உணர்ந்து தேவர்கிட்ட போய் கேட்கிறச்ச பிரம்மதேவர் மகாவிஷ்ணு தான் இதற்கெல்லாம் நமக்கு யுக்தி சொல்லணும் அவரை போய் கேட்போம்னு மகாவிஷ்ணு சொல்கின்றாராம் பார் கடல்ல இருந்து கடைந்து அமிர்தத்தை பருகிவிட்டோமேயானால் அழிவில்லா வரமை பெறலாம் அப்படின்னு அப்போ எங்களுக்கு தான் சக்தியே இல்லையே நாங்க எங்கே அது கடைகிறதுன்னு கேட்டோம் அவர் சொல்றார் அசுரர்களை போய் பார்த்து அவர்கிட்ட பேசி அவர்களை கூப்பிடுங்கள் வருவார்கள் அவர்களுக்கு எதிரிகள் நாங்க நாங்க கூப்பிட்டா எங்களுக்கு உதவி பண்ண எப்படி வருவார்கள் தானே பிரச்சனை வந்துடுவார்கள் பங்கு அமிர்தத்தை உங்களுக்கும் சொன்னால் அடுத்த நிமிடம் வந்துவிட போகின்றார்கள் அப்படின்னு சொல்ல அசுரர்களை கூப்பிட்டார்கள் அது போல அப்படி கடை ஆரம்பித்தார்களாம் கருக்கருன்னு கடை ஆரம்பித்தார் வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கீழே பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்துட்டார் கூர்ம அவதாரத்தின் மேல மந்திரமலை அதை சுற்றி வாசுகிங்கிற சர்ப்பம் ரொம்ப பேர் வாசுகினா பெண் அப்படின்னு நினைக்கிறோம் கிடையாது வாசுகிங்கிறது ஆண் சர்ப்பம் ஆயிரம் தலை நாகங்களுக்கெல்லாம் அதிபதி அவருக்கு தான் வாசுகின்னு பேரு ஆயிரம் தலை சர்ப்பங்கள்ல ஒன்னு ஆதிசேஷன் அந்த மாதிரி எத்தனையோ சர்ப்பங்கள் உண்டு அவற்றுக்கெல்லாம் தலைவன் வாசுகிங்கிற சர்ப்பம் அந்த வாசுகிய அப்படி நானாக்கினார்களாம் அதன் பிறகு ஒரு பக்கம் தேவர்கள் மற்றொரு பக்கம் அசுரர்கள் பார்க்கடல கடை ஆரம்பித்தார்கள் இதுல என்ன ஆனதுன்னா ரெண்டு விஷம் ஆல விஷம்னு விஷம் தானே சொல்றோம் நாளே விஷம் தானே ஏன் ஆல காலம்னு சொல்றோம் ஹால் பிளஸ் ஹால் ரெண்டு விஷம் ஆலம் பிளஸ் ஆலம்னு சொல்வது போல இரண்டு விஷங்கள் வருது என்ன ரெண்டு விஷம் ஒன்று வாசுகிங்கிற சர்ப்பம் கக்க கூடியது மற்றொரு விஷம் எது அப்படின்னா பார்க்கடல்ல இப்படி ஒரு கடையில் நடக்கும் பொழுது அதுல இருக்கிற அந்த மாலிக்யூல்ஸ் சொல்றோம் இல்லையா அது உடையும் இப்ப உப்புன்னு சொல்றோமே உப்புல என்ன இருக்கு சோடியம் குளோரைடுன்னு அதுக்கு கெமிக்கல் ஃபார்முலா சொல்லுவோம் அதை உடஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா விஷம் ஆகுமா அதனால தான் நம்மளையே அதிகமாக உப்பு எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு பெரியோர்கள் சொல்லுவது வழக்கம் அப்ப அந்த உப்பு உடையறதுனால அதுல இருந்து ரெண்டாவது விஷம் அப்ப ஆழ விஷம் வருது பரமேஸ்வரன் அதை பருக அம்பிகை கண்டத்துல கையை வைக்க அது அமிர்தமாக அவர் கழுத்திலேயே நின்று விட்டது இந்த பக்கம் கடையும் பொழுது ஒரு ஒரு வஸ்துவா வந்துருக்கு அப்படி கடையும் பொழுது அதில் இருந்து அமிர்தம் மகாலட்சுமியானவள் தோன்றுகின்றாளாம் லக்ஷ்மி கஷீர சமுத்திரராஜதனையா அப்படின்னு சொல்றோம் பார்க்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுத்திரராஜனுக்கு புத்திரியாக அவள் அப்படி அழகா அதுல வந்தாளாம் அவதாரம் பண்ணின உடனே இவ்வளவு அழகா ஒரு பெண் இருக்காளே இவளுக்கு கல்யாணம் கவலை அப்பவே அவ அப்பாக்கு வந்து விட்டது ஏன்னா சா யாராவது அழகா இருந்தாலே அவர்கள் என்ன சொல்றோம் மகாலட்சுமி மாதிரி இருக்க அப்படின்னு சொல்றோம் ஊமைக்கு அப்ப மகாலட்சுமியே வந்திருக்கான்னா அவ அப்பா உடனே இவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு மாலையை கொடுத்தாராம்மா யார் வேணுமா பார்த்து மாலைய போடு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல இந்த மகாலட்சுமி வந்தாலோ இல்லையோ எல்லாரும் லயனா வந்து நின்னுட்டாளாம் அவ கையில மாலையை கொடுத்த உடனே ரிஷிகள் எல்லாம் பார்க்கணுமே அவர்களுக்கெல்லாம் அந்த தாடி கேசம் உண்டோ இல்லையோ அதாவது ஒரு சீப்பை எடுத்துட்டு அப்படி வாரிக்கிற மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இருக்காளாம் ஏன்னா இவ பார்க்கிறச்ச நம்ம அழகா இருக்கணும் நம்மள வேணும்னு அவ சொல்லணும் அப்படின்னு எல்லாருக்குமே அதான் மகாலட்சுமி நம்மள்ட்ட வரமாட்டாளன்னு தானே இத்தனையும் பண்றோம் நம்ம எல்லாம் இல்லையா அப்போ அந்த மாதிரி இந்த எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா இவ பார்த்தா ஒத்தரே ஒத்தர் மட்டும் மகாலட்சுமிய பார்க்கவே இல்லையா அவர் பாட்டில் இப்படியே தலையில கையை வச்சுட்டு கீழே பார்த்துட்டு இருக்கார் யாரு சாக்ஷாத் பெருமாள் தான் நம்மளெல்லாம் படைச்சுட்டு அவர் மகாலட்சுமிய பார்க்கறதாவது ஹச்சு தும்மல் போட்டுட்டு நாராயணாம் யாரோ என்னை கூட்டாளேன்னு பார்ப்பாராம் பெருமாள் அந்த மாதிரி நம்மள பார்க்கவே இல்லையே உலகத்தின் நன்மையை பார்க்கின்றாரே இவர் எந்த திசையை திசையை பார்க்கின்றாரோ அதே இனி நானும் அவருடைய சென்று பார்க்கின்ற அமர்ந்து அலங்கரித்து லட்சுமி சுயமரமானது பூர்த்தியானதான் ஏன்னா லக்ஷ்மி சுயமரம் இங்க ரொம்ப பொருத்தம் கல்யாண மாலையை விட கல்யாணத்தை பத்தி வேற எங்க நம்ம பேச முடியும் இல்லையா அந்த மாதிரி ஸ்வயம்பரம் லக்ஷ்மி ஸ்வயம்பரம் அப்படின்னு சொல்வது போல அது முடிந்தது அப்படிப்பட்ட மகாலட்சுமி அனந்தமா இருக்கக்கூடிய அவளை பத்தின அடுத்த கீர்த்தனும் மனை लक्ष्मी आनन्दलक्ष्मी लघुबर श्रीमहालक्ष्मी अष्टलक्ष्मि आनन्दलक्ष्मि अन्बतुम्बम् अगुं मन्य लक्ष्मी वैभवलक्ष्मी राजलक्ष्मी योगलक्ष्मि वैभोगलक्ष्मि सुभलक्ष्मि सुग्रहलक्ष्मि यूर्कं उीर वैभव लक्ष्मि राजलक्ष्मि योगलक्ष्मि वैभोगलक्ष्मि सुभलक्ष्मि सुग्रहलक्ष्मि यूर्कं उीर लक्ष्मी Lakshmi, Karunya Lakshmi, Dhairya Lakshmi, Aishwarya Lakshmi, Bana Lakshmi, Shri Vara Lakshmi, Parpala Rupam Punda Shri, Kanaka Lakshmi, Karunya Lakshmi, Dhairya Lakshmi, Aishwarya Lakshmi, Vana Lakshmi, Shri Vara Lakshmi, Parpala Lakshmi, लक्ष्मी श्रीजयलक्ष्मी अन्न लक्ष्मि विद्यालक्ष्मि ज्योतिलक्ष्मी रूपलक्ष्मि सौभाग्य लक्ष्मी श्री सीतालक्ष्मी श्रीजयलक्ष्मी अन्न लक्ष्मि विद्यालक्ष्मि ज्योतिलक्ष्मी रूपलक्ष्मि सौभाग्यलक्ष्मि लक्ष्मी अनन्तलक्ष्मी लघुवरश्रीमहालक्ष्मि अष्टलक्ष्मि अनन्तलक्ष्मि अन्वर्कुम्भं मगजृम्मै लक्ष्मी